வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம், காலை வணக்கம் அனைவருக்கும். ஓ தண்ணி நல்லா தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் ஊறி காய்.
ம்.
இதெல்லாம் விட ரெண்டு வேஸ்ட். ஐயோ அம்மா,
மொதல் இன்னைக்கு எல்லாம் ஒரு கவரில் போட்டுக்கோ. அப்புறம் டைம் கிடைக்கும்போது சும்மா ஃபோன் பேசிட்டே எடுத்துக்கலாம்.
எங்கே போய்
இல்லை அதெல்லாம் காதில் கேட்டுச்சுன்னா இன்னும் ஆடிடும்.
ம் ரேஷ்மி என்ன பண்ணுச்சு? ஃபோன் பண்ணுச்சா? புள்ள ஸ்கூல் போகுதா?
பாப்பா ஸ்கூலுக்குலாம் போயிடுச்சு. நேற்று ஒரு தோடை தொலைச்சிட்டு வந்துட்டான்.
தங்க அந்த வெள்ளியா?
இல்லை இல்லைப்பா, வெளியே முதல்லயே தொலைச்சாச்சு.
ஆ
கவரிங் தான் வாங்கி போட்டிருந்தேன்.
அப்போ இதுகள்ட்டெல்லாம் ஒன்றுமே போடக்கூடாது விவரம் தெரிய வரைக்கும்.
காது மூடிடுமேப்பா.
ஐயோ காது மூடியா சும்மா ஏதோ ஒன்று இந்த பிளாஸ்டிக்ல எட்டனா ஒரு ரூபா இருக்கு பாருங்க.
நான் அது சொன்ன ரேஷ்மி நம்மளை திட்டும், அவ புருஷன் அதை விட திட்டும்.
அதெல்லாம் இல்லை, பெருமையெல்லாம் நமக்கு வேண்டாம்.
பெருமைக்கு இல்லை, அந்த பையன் நம்ம போட்டு விடுற தோ கழுத்துல வெள்ளி செயின் வாங்கி போட்டு விட்டதுக்கே இதெல்லாம் போடாத ரவுடி பையனாட்டு இருக்கிறான், அப்போ தங்கத்தையே போட்டு விடுறாங்க.
ம் ஒன்றும் போட வேண்டாம், சும்மா ஒரு பாசி வாங்கி போடுங்க. என்ன இப்போ?
பாசின்னு சொன்னோம்னா அந்த க அது ஒரு கேவலமா நினைக்கிறாங்க.
ஆ இல்லை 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 இல்லை, இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்கள்ட்ட எது இருந்தாலும் இப்போ வம்பு பிடிச்ச வியாபாரம்.
நான் அதுதான் சொன்னேன், நம் நம்மள பிள்ளைய எப்படி வளர்த்தோம், இதுங்க வேணும்னே பார்க்குறாங்க.
இதுக்கெல்லாம் வாங்க தெரிகிறனா?
ஓ, இவ்வளோ லாங்கில் தெரியுதாமே.
ஆ
அந்த ஸ்டாண்ட் வச்சிருக்கீங்களா, பக்கத்தில் வச்சுக்கலாம்ல.
இல்லை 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 அம்மா காலே வலிக்குது அம்மா.
நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன், நீங்கள் இப்படி ஃப்ரீயாக இருக்கிறீங்க.
வாங்க வாழைப்பூ உரிக்கிறது எப்படின்னு பாருங்க.
இல்லை இவ்வளோ அழகாக எடுக்கிறீங்க.
ஆ ஆ இன்னைக்கு தான் ஏதோ இது இதுன்னு வருது.
ஆ
பிஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான் வராது. இங்கே பாருங்க, நேட்டாக எடுக்கலைன்னா கோளாறு அப்படியே வந்துடும், அப்படியே வந்துடும்.
ம்
ஆ
நான் உரிச்சு உரிச்சு சீப்பாக எடுத்து வச்சுக்குவேன்.
அதெல்லாம் முதல்லலாம் உரித்து வீடியோலாம் போட்டிருக்கிறேன்.
ஆ இது அழகாக தாமரை பூ மாதிரி வருது.
அழகாக எடுத்து அப்புறம் அதை கட் பண்ணுறது. ஆ பூ மாதிரி வரும்.
ம் நேற்று முந்தா நேற்று இப்போ அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போனோம்ல, அந்த பொங்கல் சாவடிக்கிட்டே ஹாஸ்பிட்டல் நிறையா இருக்கிறனால அங்கேயே ஒரு வீடு பார்க்கலான்னு போயிட்டு, நம்ம ரேஷ்மி தான் அவங்க பாட்டி எல்லாரும் அங்கேயே இருந்துக்கிற மாதிரி இங்கே வந்துட்டு வந்து போகலான்னு வீடு பார்க்குறேன்னு போயிட்டு, கீழ் வீடுப்பா, ஒரே ஒரு பெட்ரூம், அதுவும் பதினெட்டு.
ம் யாரு? ஆ ஆ ஆ எவ்வளோ? அது டவுனில் இருந்தால் அப்படிதான். ஏ அதான் தட்டி விட்டு விழுந்தா வாசல் டவுனாக இருக்கா?
அதான் ரேட்டுன்னு சொன்னேன். இத்தனைக்கும் உள்ளேலாம் போகலப்பா, வெளியே கேட்டு மூ பூட்டி இருந்தாங்க.
ம்
ஃபோன் பண்ணி கேட்டால் ஒன்றரை லட்சம் சாயந்தரத்தில் வந்தால் தான் கதவை திறந்து விடுவாங்க.
ம் ம்
அதுவும் பேங்க்கு இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கவங்க.
அந்த ஹெச்டிஎஃப்சி இருக்குது அந்த லைனா?
ஆ இதோ ஒரே நிமிஷம், ஃபோன் யாருன்னு பார்க்குறேன். ஹலோ. ஆ நல்லா இருக்கேங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்களா? ஆ சரி சரிங்க. நான் ஃபோன் பண்ணவே முடியல, சாரி. டைமே இல்லைண்ணா, அதனால தான் பண்ண முடியல, மன்னிச்சுக்கோங்க. ஆ அண்ணா, நேற்று எனக்கு ஒரு ஒரு பிஎஸ்என்எல்லேருந்து பவானிலேருந்து ஒரு மோகன்சிங்னு ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணார். எங்கள் அம்மாவுக்கு வந்து பணம் கட்டணும் சந்தா அப்படின்னு சொன்னாங்க. அதான் நான் போன போன வருஷம் நான் கட்டினேன். ஆனால் அந்த இந்த வருஷத்துக்கு கூப்பிட்டாங்க. ஆனால் போன வருஷம் கட்டினப்ப சொன்னாங்க, இல்லைண்ணா எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் சரி டவுட் கேட்டுக்கணும் அப்படின்றதுக்கு அவர்கிட்ட சொன்னேன். அவர் கேட்டு சொல்கிறேன்னாரு. நான் இன்னும் சொல்லலை. ம் அப்படிங்களாங்க? சரிண்ணா. ஏன்னா ஏன்னா நொந்து போகிறேன். ஏன்னா இப்படி சொல்கிறீங்க இத்தனை நாள் கழிச்சு? ம் எப்படி நான் வண்டிலையா இல்லை எப்படி? சொல்லவே இல்லைண்ணா இது வரைக்கும் என்கிட்டலாம் நீங்கள். அப்படி இல்லைண்ணா, உன்னை கேட்கறதுனால ஒன்றும் ஆயிடாதுண்ணா அது. ஐயோ. ஓ அம்மா அண்ணா, சரி சரி. நான் நினச்சி எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. நான் ஆனால் உங்கள்கிட்ட பேசினேன், நான் இதை சொல்லலைண்ணா. ம் என்னண்ணா ஃப்ராக்சரா இல்லை காயமேவா? ஓ ம் ம் ஆ ஆ ஆனால் ப்ளட்டு வரல. ஆ கிளாட் ஆயிடுச்சு. ஆ ஆ ஆ ம்.
ம். எந்த ஹாஸ்பிட்டல்ண்ணா? ஐயோ! ம். ம். அதான் அதான் உள்ளுக்குள்ளேயே. ஆ, வலி அந்த ஆ ஆ. அதான். ஆ ஆ. ம் ம். ம் ம். ம்.
தாமரை மொட்டு மாதிரி இருக்குது பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்கா?
ம்.
இதை இன்னும் அப்படியே இந்த ஒவ்வொரு இதாக நரம்பெல்லாம் என்ன பண்ணணும், பிச்சு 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 இப்படி எடுக்கணும்.
அதான் அதான் எரிச்சல். ஆ, சுகர் இருக்கிறனால. ஆ.
அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.